யோகமோ இல்லை ஆன்மீகம்ங்கிறதோ வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தது கிடையாது. ஸோ ஹிந்து, முஸ்லீமு, கிறிஸ்டினு, புத்த மதம், ஜைன மதம் அப்படின்ட்டு எல்லா மதத்தினுடைய குறியீடும் நீங்கள் இங்கே பார்க்க முடியும்.
sadhguru அவர்களின் மாபெரும் mahashivratri சங்கமம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு மணிக்கு நேரடி ஒளிபரப்பு நமது ஆன்மீக கிளிட்ஸ் சேனலில் கண்டு மகிழுங்கள், சிவனருளை பெறுங்கள்.
ஸோ நம்ம மெயினாக ஈஷானாலும் சரி மகாசிவராத்திரினாலும் எல்லாத்துக்கும் விதையாக இருக்கக்கூடிய தியானலிங்கம்
நந்தின்னு பார்த்தாலே கோயில் முன்னாடி நுழைவாயில்ல இருக்கும். இது வந்து கோயிலுக்கு நடுவுல இருக்கு. அதுவும் அது ஒரு காளை வடிவத்துல இருக்கு.
இருந்து அது சூழல் அமையிற வரைக்கும் காத்திருக்கணும். ஸோ தியானலிங்கத்துக்கு போகிறோம், நம்மளுக்குள்ள தியானம் நடக்கணும்னாலும் காத்திருக்கணும். இங்கே வந்து எந்த மதத்தை சேர்ந்தவர் மட்டும் இல்லாமல் எந்த ஜாதியை சேர்ந்தவர்னாலும் கருவறைக்குள்ளே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இங்கே எனக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் உங்கள் கரங்கள்னாலே அந்த லிங்கத்தை தொட்டு நீங்கள் பாலபிஷேகமும் தீர்த்த அபிஷேகமும் வந்து பண்ண முடியும். நாற்பது நாள் விரதம் முடிச்சுட்டு வெள்ளையங்கிரி யாத்திரையை முடிச்சுட்டு அவங்க போகும்போது அவங்க அந்த கருப்பு துணியை வந்து இங்கே கட்டிட்டு போவாங்க. பாசிட்டிவான ஒரு பிளேசஸாக வந்து இங்கனக்குள்ளே வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mahashivratri நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.
mahashivratri யை முன்னிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய அழகான விஷயங்கள் இங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அடுத்து நம்ம எதை பார்க்க போறோம்?
ஸோ நம்ம மெயினாக ஈஷானாலும் சரி மகாசிவராத்திரினாலும் எல்லாத்துக்கும் விதையாக இருக்கக்கூடிய தியானலிங்கம், அந்த தியானலிங்கத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இங்கே இருக்கிறது தியானலிங்கத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நந்தியும் சர்வதர்ம ஸ்தம்பம், அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மற்ற பிளேசஸ் பற்றியும் நம்ம வந்து மெயினாக பார்க்க போகிறோம். அது
ஸோ இப்போ வந்துட்டு அந்த நந்தியை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்களேன். எல்லா கோவில்லையுமே வந்து நந்தின்னு பார்த்தாலே கோயில் முன்னாடி நுழைவாயில்ல இருக்கும். இது வந்து கோயிலுக்கு நடுவுல இருக்கு. அதுவும் அது ஒரு காளை வடிவத்துல இருக்கு இந்த நந்தி. அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம்.
ஸோ பொதுவாக எல்லா கோயில்கள்லேயும் லிங்கம் எங்கே இருக்கோ லிங்கத்துக்கு முன்னாடி நந்தி இருக்கும். சிவபெருமான் எங்கே இருக்காரோ அவருடைய வாகனமாகவும் குறியீடாகவும் நம்ம வச்சுருப்போம். ஸோ இதை நம்ம கலாச்சாரத்தில் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, சில விஷயங்கள் கதைகள் மூலியமாக நம்ம எப்படி சயின்ஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி சிம்பிள் மூலியமாகவும் நம்ம வந்து ஒரு குவாலிட்டியை வந்து பேஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ சிவன் நந்தி கனெக்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் தியானம் பண்ணுறதுக்காண்டி தான் தியானலிங்கத்துக்கு போகிறீங்க. நம்ம பேசும்போது தியானம் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம், நம்மளால் தியானம் பண்ண முடியாது. தியானம் நிகழணும், அதுக்காண்டி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு உயர்ந்ததை அடையணும், இல்லை ஒரு இதில் சக்ஸஸ் அடையணும் அப்படின்னா நம்மளுக்குள்ள குறிப்பிட்ட அளவு காத்திருக்கணும். இது நடக்கணும் நடக்கணும் அப்படின்னா அது நடக்காது. நம்ம காத்திருந்து அது சூழல் அமையிற வரைக்கும் காத்திருக்கணும். ஸோ தியானலிங்கத்துக்கு போகிறோம், நம்மளுக்குள்ள தியானம் நடக்கணும்னாலும் காத்திருக்கணும். அந்த காத்திருக்கிறத குறிக்கிறக்காண்டியே நந்தி வாசலில் காத்தே இருக்காரு. சிவன் வந்து கதைகளில் வந்து பார்வதியை வந்து பார்க்குறக்கோ வேற எங்கேயோ போனார்னா அவர் வாசல்லே காத்திருப்பார், திரும்பி வர்றதுக்கு காத்திருப்பார். அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு போகும்போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறத நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் காத்திருக்கணும், தியானம் நமக்குள்ள ந நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
காத்திருக்கும் போது தூங்கிடக்கூடாது, அதுக்காண்டி அவருடைய ஒரு கால் வந்து ரெடியாக அலர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு குவாலிட்டியோட கோயிலுக்குள்ளே போகணும், காத்திருக்கணும், விழிப்புணர்வாகவும் இருக்கணும். அதை குறிக்கிற விதமாக நந்தி வந்து இங்கனக்குள்ளே வெளியே வச்சுருக்காங்க.
நந்தி வந்துட்டு எழுந்து ஓடுற மாதிரி இருக்கும். எப்ப வேணாலும் வந்து சிவபெருமான் கூப்பிடுவாரு, நம்ம எழுந்து ஓடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ரெடியா இருக்காரு.
ஆமாம்
அந்த மாதிரி வந்து யாராக இருந்தாலும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கும் போது காத்திருந்தல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
நந்தியை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நந்திக்கு அடுத்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்?
நம்ம வந்து அதுக்கப்புறம் சர்வதர்ம ஸ்தம்பம் அப்படிங்கிறது ஒன்று நீங்கள் பார்க்கலாம். யூனிக்காக ஈசால நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், அதை நம்ம பார்க்கலாம்.
சர்வ தர்ம ஸ்தம்பத்தை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்களேன்.
ஸோ பொதுவாக நம்ம தியானலிங்கத்துக்கு போகிறவங்க வந்து ஹிந்துக்கள் மட்டும் கிடையாது, பல மதக்கள்லேருந்து மக்கள் வர்றாங்க. ஸோ நீங்கள் அடிப்படையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா யோகமோ இல்லை ஆன்மீகம்ங்கிறதோ வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தது கிடையாது, குறிப்பிட்ட மதத்தினர் மட்டும்தான் வரணுங்கிற கான்செப்டும் கிடையாது.
ஓகே.
ஏன்னா அந்த யோகா தோன்றுனது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி. ஸோ சிவன் வாழ்ந்த காலங்கள்ங்கிறது பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறோம். அப்போ எந்த மதமுமே கிடையாது. ஸோ இது மதமுக்கும் ஆன்மீகத்துக்கும் வந்து தொடர்பே கிடையாது. நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கீங்கன்னா எந்த ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பர்சனுமே ஆன்மீகத்து மூலியமாக பயனடைய முடியும்.
ம்.
அதை குறிக்கிறதுக்காண்டி தான் சர்வதர்ம ஸ்தம்பம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சர்வதர்ம ஸ்தம்பத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான மதங்களுடைய குறியீடையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ ஹிந்து, முஸ்லீமு, கிறிஸ்டினு, புத்த மதம், ஜைன மதம் அப்படின்ட்டு எல்லா மதத்தினுடைய குறியீடும் நீங்கள் இங்கே பார்க்க முடியும்.
ம்.
ஸோ இது ஏன் இங்கே வாசலில் வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் தியானலிங்கத்துக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய மதம் சார்ந்த இதெல்லாம் கடந்து நீங்கள் வந்து தியானம் வந்து அடைய முடியும். அதுக்கு உங்களுடைய மத நம்பிக்கை வந்து எதுவுமே தடை இல்லை அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காண்டி இங்கே வாசலில் வச்சுருக்கோம். ஸோ பொதுவாக இங்கேவே ஈஷாவில் தங்கியிருக்கவங்களே வந்து பல மதத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஸோ துறவரம் எடுத்தவங்களையும் கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸும் இருக்காங்க, எல்லா மதத்துக்காரங்களும் இங்கே வர்றாங்க. அப்படிங்கும்போது ஸோ ஆன்மீக ஆன்மீகத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கணும், ஆன்மீக பாதையில் பயணிக்கணும் அப்படின்னா அது மதமோ ஜாதியோ எதுவுமே தடை இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம சர்வ தர்ம ஸ்தம்பம் வச்சுருக்கோம்.
தடை கிடையாது. ஓகே, இதை தாண்டி தான் உள்ளக்க வந்து லிங்கத்தை வந்து பாக்குறதுக்கு போகணுமா?
ஆமாம், தியானலிங்கம் போகிறது இப்போ மக்கள் போகிறாங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதில் தான் கடந்து உள்ளே போவாங்க. அங்கே போனீங்க அப்படின்னா உள்ள கருவறை இருக்கும். இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, இங்கே வந்து எந்த மதத்தை சேர்ந்தவர் மட்டும் இல்லாமல் எந்த ஜாதியை சேர்ந்தவர்னாலும் கருவறைக்குள்ளே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இங்கே எனக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் உங்கள் கரங்கள்னாலே அந்த லிங்கத்தை தொட்டு நீங்கள் பாலபிஷேகமும் தீர்த்த அபிஷேகமும் வந்து பண்ண முடியும். ஸோ ஜாதி மதம் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஒரு உயிராக ஒரு மனிதராக யார் வந்தாலும் இங்கனக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து பயனடைஞ்சிக்க முடியும், ஆன்மீக பாதையில் வளர முடியும்.
லிங்கத்துக்குள்ள போகும்போது எவ்வளவு முக்கியமானது அந்த தியான பீடம் அப்படிங்கறது ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இந்த மரத்தை பார்த்தா ஒரு நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு தோணுது. சிவப்பு கலர்லயும் கருப்பு கலர்லயும் வந்து பார்த்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அவங்க உடம்புல இருந்து ஒரு துணியை கலட்டி கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம கருப்பு துணியில கட்டிட்டு வந்த தேங்காய் இந்த இடத்துல உடைக்கிறாங்க. ஸோ அதை பத்தின தெளிவான விளக்கம் தாங்களே.
ஸோ இப்போ வந்து சிவராத்திரி நாளைக்கு வருது. இதுக்கு வந்து நம்ம மகா சிவராத்திரிங்கிறது நீங்கள் ஒரு நாள் கொண்டாட்டமாக நிறைய பேர் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நாற்பது நாள் சாதனா. நாற்பது நாள் விரதம் இருந்து நாங்கள் mahashivratri அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெள்ளையங்கிரி மலைக்கு போயிட்டு தான் எங்களுடைய யாத்திரையை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ஆண்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா வலது கையில் இந்த மாதிரி கருப்பு துணி வந்து நாற்பது நாள் அந்த விரத காலத்தில் வந்து நம்ம கட்டியிருப்போம். நீங்கள் மாரியம்மன் கோயிலெலாம் பார்த்துருப்பீங்க, கையில் காப்பு கட்டுவாங்கல்ல.
காப்பு கட்டுவாங்க. ஆ.
ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து கருப்பு துணி வந்து நம்ம கட்டியிருப்போம்.
ம்.
இதனுடைய நோக்கம் என்னென்னா, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் இருக்கக்கூடிய ஒரு ஞாபக சக்திங்கிறது இந்த தியானலிங்கா மாதிரியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில் வந்து நீங்கள் விட்டுட்டு போடுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி கொடுக்குற மாதிரி அதை வந்து வச்சுருக்காங்க.
ஓகே.
இந்த நாற்பது நாள் விரதம் முடிச்சுட்டு வெள்ளையங்கிரி யாத்திரையை முடிச்சுட்டு அவங்க போகும்போது அவங்க அந்த கருப்பு துணியை வந்து இங்கே கட்டிட்டு போவாங்க. இந்த சிவப்பு துணி இன்னொன்று பார்க்குறது வந்து இங்கே வந்து லிங்கபைரவி கோயில் இன்னொன்று இருக்குது.
ம்.
அங்கே வந்து காலபைரவ கர்மா அப்படிங்கிற ஒரு சடங்கு பண்ணுவாங்க. இறந்தவங்களுக்கு வந்து அவங்களோட பிளட் ரிலேட்டிவ் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே பண்ணக்கூடிய சடங்கு.
சரி.
ஸோ அப்போ அவங்க வந்து அந்த பிளட் ரிலேட்டிவ் வந்து அந்த துணியை வந்து இங்கே எனக்குள்ளே கட்டிட்டு போவாங்க. ஸோ ஒரு எனர்ஜி ஃபார்மாக இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்குது.
எனர்ஜிக்கு மட்டுமா இல்ல வந்துட்டு நம்மளுக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை இருந்தாவோ செய்வினை அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, அதுக்கும் இது ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அந்த மாதிரி இங்கே கிடையாது. இப்போ லிங்கபைரவிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஏதோ வந்து நீடு இருந்துச்சு, ஒரு ஹெல்த் ஆஸ்பெக்ட்லேயோ வேறு ஏதோ செல்வம் சார்ந்த ஏதோ இருந்துச்சுன்னா அதுக்கு தனியாக ரிச்சுவல்ஸ் அங்கே வச்சுருக்காங்க.
ம்.
இங்கே அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் கிடையாது. ஒரு பாசிட்டிவ் பிளேஸில் வந்து நம்ம எல்லா நேரம் நம்மளால் ஃபிசிக்கலாக இருக்க முடியாது. ஸோ இப்போ ஒரு துணி நம்ம ஒரு மண்டலம் நம்ம உடம்புல இருக்குன்னாலே அதுக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்கும். ஸோ அது இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்கும்போது நம்மளுக்கு அது மூலியமாக பயன் இருக்கக்கான பாசிபிள் இருக்குங்கிறனால அந்த ப்ராசஸ் பண்ணுறோம். நீங்கள் பொதுவாக வந்து அந்த தாந்திரிகம் பண்ணுறவங்களா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, ஒரு முடியோ இல்லை துணியோ எடுத்து கொடுத்தா நெகட்டிவ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி பாசிட்டிவான ஒரு பிளேசஸாக வந்து இங்கனக்குள்ளே வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க.
ஸோ mahashivratri யை முன்னிட்டு நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சிறப்பான விஷயங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நன்றி.
நன்றி.
sadhguru அவர்களின் மாபெரும் mahashivratri சங்கமம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு மணிக்கு நேரடி ஒளிபரப்பு நமது ஆன்மீக கிளிட்ஸ் சேனலில் கண்டு மகிழுங்கள். சிவனருளை பெறுங்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
mahashivratri நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவனருளை பெறுங்கள்.